ஹே ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே பாருங்கள், தக்காளி சாப்பாடு தான், சரிங்களா? இங்கே பாருங்கள், ஒரு கிலோ அரிசி, அதனால் முந்நூறு கிராம் வெங்காயம், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், இது வந்து மிளகாத்தூளுக்கு இது மசாலா கூட சேர்த்து அரைச்சது தான், அதனால் மிளகாத்தூள். இது ஒன்றும் இல்லைங்க, கரம் மசாலா தான். நான் வந்து தனியாக அது வீடியோ எடுத்து போடுறேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளி ஒரு இரநூறு கிராம் இருக்கும் தக்காளி. இது எதுவும் கிடையாது, பாலில் எடுத்து வைக்கிற ஆடை தான். நான் வந்து நெய் போட மாட்டேன், இது போட்டு செஞ்சிருவேன் நான். இங்கே பாருங்கள், புதினா இலை, சரிங்களா? இது எதுவும் கிடையாதுங்க. நான் ரெண்டு நாள் முன்னே வந்து தேங்காய் பால் எடுத்து தேங்காய் எண்ணெய் செஞ்சேன் இல்லைங்களா, அது நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அது தக்காளி சாதம், பிரியாணி, குஸ்கா செய்கிறாங்கன்னாக்கா அதை எடுத்து போட்டு நீங்கள் தாளிச்சிடணும். நல்லா இருக்குங்க, சாப்பாடும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆமாம், நம்மளும் அதை அது மாதிரி செஞ்சு தான் சாப்பிட்ணும். ஏன் நம்ம வந்து வேஸ்ட்டாக தூக்கி எதுவும் போடக்கூடாது, சாப்பிட வேண்டியது சாப்பிட்டுக்கணும். இது இங்கே பாருங்கள், இது ஆயில் வந்து நேற்று பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு தந்தேன், அந்த ஆயில் தான் மேலே ஆள ஊற்றிக்கிட்டேன். ஒரு ஐம்பது கிராம் வைங்களேன், நான் ஒரு கிலோ அரிசியை தான் சமைக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் ஆயிலு. ஏன்னா நான் தான் அந்த பால் ஆடை இதெல்லாம் சேர்க்குறேன் இல்லைங்களா, அதனால் ஆயில் குறைச்சிக்கிங்க. ஆயில் நம்மளுக்கு எவ்வளோ எவ்வளோ குறைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நம்ம உடம்புக்கு தான் நல்லது. அதனால் ஆயிலை குறைச்சிக்கிங்க. இப்போ இது போட்டோன்னே நான் வந்து பட்டை, முழுசாக பட்டை கிராம்பு அதெல்லாம் எதுவுமே நான் போட மாட்டேன். நான் ஆயில் போட்டோடனேயே இங்கே பாருங்கள், வெங்காயம் தான் போடணும். நானே வீடியோ எடுத்துகிட்டு போடுறதுக்கு சிரமமாக இருக்குது, அதனால தான் லாங் வீடியோவே நான் எடுத்தேனே, சரிங்களா? இங்கே பாருங்க, வெங்காயம் போட்டுக்கணுங்க. வெங்காயம் போட்டு அதுக்கப்புறம் இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எவ்வளோ, ஒரு மூணு ஸ்பூன் போடலாம் தாராளமாக. மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இரநூறு கிராம் தக்காளி, இது அவ்வளவும் போட மாட்டேன். இந்த பாலாடை வந்து அவ்வளவும் போட மாட்டேன், நான் கம்மியாக தான் போடுவேன். இதில் ஒரு பாதி போடுவேன். நெய் போட்டு பதிலாக இது சேர்த்துக்குவேன் நான். இது ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டுருவேன். சரிங்களா? இவ்வளோ தான். நீங்களும் செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்லேயும். நான் இந்த முறையில் நீங்கள் செய்யுங்க. நான் பிரியாணி மசாலா அது இதுன்னெல்லாம் எதுவும் நான் சேர்க்க மாட்டேன். இதுதான் செய்வேன் நான். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சரிங்களா? ஆமாங்க, காலையிலே எழுந்திரிச்சி சமையல் செஞ்சுருவேன் நான். பிள்ளைங்களுக்கு பேரனுங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணுன்ட்டு. அதனால தான் நீங்களும் செய்யுங்க. செஞ்சு நல்ல விதமாக சாப்பிடுங்க. சரிங்களா? உடம்பு ஹெல்த்தியாக பார்த்துக்குங்க. தொட்டுக்கா என்னன்னு கேட்டிங்கனாக்கா முட்டை தான். ஆமாம், முட்டை வேவிச்சு அது தனியாக நான் வீடியோ எடுக்கிறேன். சரிங்களா? இப்போதைக்கு இவ்வளோ தான். ஆமாம், சுலைமான் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழுமே இறைவனுக்கு, அல்லாஹ் போதுமானவன்.